வணக்கம். Siragadikka aasai சீரியலின் இன்றைய முக்கியமான திருப்பங்களை பார்க்கலாம். விஜயா திமிராக முத்துவை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது முத்து நேரடியாக பதிலடி கொடுத்தார். மீனா மண்டபத்திற்கான 2 லட்சம் அட்வான்ஸ் பணம் குறித்து அண்ணாமலையிடம் பேசும்போது விஜயா மற்றும் மனோஜ் முத்துவை குற்றம் சாட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முத்து, நான் என்ன பேச வரேன்னு தெரியாம நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா என்று கேட்டு அவர்களை அசிங்கப்படுத்துகிறார். மீனாட்ட விஜயா, நீ சொந்த காலில் நிப்பேன்னு சொல்ற, இப்போ எதுக்கு காசு கேட்கிற அப்படின்னு கேட்க மீனா, நாங்கள் காசு கேட்கறது உண்மைதான், நல்ல உங்க வீட்டு பத்திரத்தை வச்சு இல்ல அப்படின்னு பதிலளிக்கிறாரு. இதுக்கு அண்ணாமலை, உன் பாட்டி உன்னை வளர்த்தது போலவே உனக்கும் உதவுவார் என்று முத்துவை நம்பச் செய்கிறார். மறுபக்கத்துல மீனா பாட்டியிடம் பணம் கேட்க வேண்டாம் என்று முத்துவிடம் சொல்லி பைனான்சியரை சந்திக்க முடிவு சென்றார். ஆனால் பைனான்சியர் 2 லட்சம் முன் பணம் கொடுக்க முடியாது என்று மறுக்கிறாரு. இதனால மீனா வருத்தத்தோட வெளியேறுகிறாரு. பைனான்சியரின் உதவியாளர் இந்த பொண்ணுக்கு ஏன் உதவவில்லை அப்படின்னு கேட்க பைனான்சியர், அவள் சிந்தாமணிக்கு எதிராக வேலை செஞ்சால் அவளுக்கு ஆர்டர் கிடைக்காது என்று கொடுக்கிறார். அதே நேரத்துல முத்துக்காரில் வந்துகிட்டு இருக்கும் போது டிராபிக் போலீஸ் அருண் காரை நிறுத்தி குடித்திருக்கிறாயா என்று கேட்க முத்து, நான் குடிக்கல, அதனால ஊத மாட்டேன் என்று பதில் அளிக்கிறார். இதுதான் இன்றைய Siragadikka aasai சீரியலின் பரபரப்பான திருப்பங்கள். நாளைய எபிசோடில் மீனாவின் போராட்டம் வெற்றி பெறுமா? முத்துவின் நிலை என்ன ஆகும்? தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.